இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா உசிலம்பட்டி பூ மார்க்கெட் லைவ், அதாவது இன்றைய விலை உசிலம்பட்டியில் பூ மார்க்கெட்டு லை விலை இன்னைக்கு என்ன அப்படின்னா, மல்லிகைப்பூ வந்து கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூறு வரைக்கும் போயிருக்கு. அப்புறம்
கிலோ நூற்றம்பது, பிச்சி இரநூத்தம்பது.
அப்புறம் சம்பங்கி வந்து கிலோ வந்து இருபது ரூபா முப்பது ரூபா. அப்புறம் முல்லைப்பூ முல்லைப்பூ வந்து இன்னைக்கு கிலோ வந்து நூறுரூவா. பிச்சிப்பூ இரநூறுவா இன்னைக்கு. செண்டுப்பூ கிலோ வந்து இன்னைக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா. அரளி ஐம்பது ரூபாய். துளசி இருபது ரூபாய். துளசி இருபது ரூபா இன்னைக்கு. கோழி கொண்டை கிலோ இருபது ரூபா. வேறு என்ன பூ இன்னைக்கு? இட்லி பூ வந்து ஒரு கிலோ நூறுரூவான்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு பூ மார்க்கெட்டுடைய விலை எதுவும் தெரியணும்னா நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். கொஞ்சம் அன்றாட பூ மார்க்கெட் விலையை நான் டெய்லி போடுறேன். உங்களுக்கு பூ மார்க்கெட் விலையை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பூ மார்க்கெட் சம்மந்தப்பட்டது கமெண்ட் பண்ணலாம் நீங்கள். இன்னைக்கு உங்களுக்காக டெய்லி பூ மார்க்கெட் விலையை அன்றாட வந்து லைவ் போடலாம்னு இருக்கோம்.
நான் வந்து இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் எப்படி இந்த லைவ் போடணும் என்னன்னு சரியாக எனக்கு தெரியல விவரங்கள். ஆனால் நம்ம வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு உதவி செய்கிற மாரி ஒரு நல்ல வீடியோவை தான் போடணும்னு ஆசைப்பட்றேன். உசிலம்பட்டியில் இப்போ வந்து மல்லி வந்து வரத்து வந்து கம்மி தான். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் குறைஞ்சாப்புல வருது. இன்றைக்கி உசிலம்பட்டியில் செண்டுக்கு மட்டும் ஒரு மூணு டன்லேருந்து ஒரு நாலு டன் வரைக்கும் வந்திருக்கு. விலை வந்து செண்டுக்கு வந்து உசிலம்பட்டியில் வந்து இரநூத்தி முப்பது ரூபான்னு எடுக்கிறாங்க. இன்றைக்கி உசிலம்பட்டியில் நல்லா மழை, அதனால் மழை பெய்யறதுனால நாளைக்கு இன்னும் இந்த அளவுக்கு பூ ஏறி வருமான்னு தெரியல. பூ கொஞ்சம் குறையதான் வாய்ப்பு இருக்குது. ஏன்டா மழை பெஞ்சாலே பூ கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனால் சம்சாரிக்கு விலை குறைஞ்ச பூ குறைஞ்சிட்டா கொஞ்சம் விலையும் விற்க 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 நல்லபடியாக சம்சாரிக்கு ஒரு நல்ல ஒரு பயனாக இருக்கும். பழனிசாமி ஒரு நிமிஷம் உங்கள் செல்லில் பாருங்கள், கமாண்ட் வருதான்னு பாருங்கள். லாக் ஆயிடுச்சா?
ஃபோன் பண்ணீங்களா? ஆமா.
வருதா? கமாண்ட் போட்டு பாரு. செம்பருத்தி பூ, பூவிலே ரொம்ப சிறந்த பூ செம்பருத்தி பூ. கமாண்ட் போட்டு பாருங்க, வருதாங்க. போடுங்க. இங்கே காட்டலையே.
ஆ வந்துருச்சு. Right right right. Panneerselvam வணக்கம். கமாண்ட் பண்ணியிருக்கீங்க, welcome. அருமையாக இருக்குது, சந்தோஷம், நன்றி. லைவ் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உசிலம்பட்டி விலையை, பூ மார்க்கெட் விலையை கேளுங்க, சொல்லிடுறேன். எதுவும் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால். நாளைக்கு உங்களுக்காக பன்னீர் ரோஸ் லைவ் போடலாம்னு இருக்கேன். தோட்டத்தில் போய்
மூணு எட்டு.
ஹாய் நண்பா, பூ மார்க்கெட்டு விலை எதுவும் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் கேட்கலாம். உங்களுடைய எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு தேவைப்படுது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட தகவல்களும் கேட்கலாம். நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி.
ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டு. டீ சூடாகி ம். குழந்தையால கூட பிறந்த சொந்தம். ஆ. ஆ. ம். ஆமாம்.
லைவ்ல வந்த அனைவருக்கும் நன்றி. என் மனமார்ந்த நன்றி. கமெண்ட் செய்தவர்களுக்கு நன்றி. மீண்டும் உங்களை நாளை சந்திக்கிறேன். வணக்கம்.
ஆ.